ஆந்திராவில் கோயில் அர்ச்சகர் ஒருவர் பக்தர்கள் தட்டில் போடும் தட்சணை காசுகளை சேர்த்து 1.5 லட்சம் ரூபாய்க்கு ஸ்கூட்டர் வாகனம் வாங்கி அசத்தியுள்ளார். சித்தூர் மாவட்டம் பைரெட்டிப்பள்ளி மண்டலத்தில் உள்ள குப்பனப்பள்ளி கிராமத்தில் காலபைரவ சுவாமி கோவில் உள்ளது. அதில் அர்ச்சகராக உள்ள முரளிதர் என்பவருக்கு நீண்ட காலமாக ஸ்கூட்டர் வாங்க வேண்டும் என்று ஆசை இருந்தது. இதற்காக கோயிலில் பக்தர்கள் தரும் தட்சணை பணத்தில் குடும்ப செலவு போக எஞ்சியதை சேமித்து வைக்க தொடங்கினார். அவ்வாறு 3 ஆண்டுகளாக சேர்த்து வைத்த காசுகளை எடுத்துக்கொண்டு மனைவியுடன் ஸ்கூட்டர் விற்பனை மையத்திற்கு சென்ற அவர் அங்கு தனக்கு பிடித்த வாகனத்தை தேர்வு செய்தார். அதன் விலை 1.30 லட்சம் ஆகும். விலை விவரத்தை தெரிந்து கொண்ட அவர் வீட்டில் இருந்து கொண்டு வந்த 3 பைகளில் இருந்த சில்லறை காசுகளை கொட்டியவுடன் ஷோரூமில் இருந்தவர்கள் அசந்து போயினர். லக்ஷ்மி தேவியே உங்கள் கடைக்கு வந்திருக்கிறார், இத்தனை பணத்தை நீங்கள் இதுவரை ஒன்றாக பார்த்திருக்க மாட்டீர்கள் என்று அர்ச்சகர் முரளிதர் கூறியதை கேட்டு ரசித்த விற்பனை மைய ஊழியர்கள் நாணயங்கள் அனைத்தையும் எண்ணத் தொடங்கினர். 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய் நாணயங்களாக குவிந்திருந்த மொத்த காசுகளையும் எண்ணி முடிக்க 1 மணி நேரத்திற்கு மேல் ஆனது. முழு பணமும் கிடைத்தவுடன் அர்ச்சகருக்கு அவர் விரும்பிய இருசக்கர வாகனத்தின் சாவியை கடை உரிமையாளர் வழங்கினார். இதையடுத்து அங்கேயே பூஜை செய்த அர்ச்சகர் முரளிதர் தனது பிரியமான ஸ்கூட்டரை வீட்டுக்கு ஓட்டிச் சென்றார். தட்சணை நாணயங்களை வைத்து அர்ச்சகர் ஒருவர் ஸ்கூட்டர் வாங்கிய சுவாரஸ்ய சம்பவம் வலைதளங்களில் பரவி வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.